நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஓர் ஆலயம். யாழில் கிரந்த மொழி பயன்பாட்டின் எடுத்துக்காட்டு. நானூறு ஆண்டுகளின் பின் புத்துயிர் பெறும் இந்த ஆலயத்தின் வரலாறு தெரியுமா?
இந்த ஆலயமானது நீண்ட கால பராமரிப்பின்மை காரணமாகவும் இயற்கை மற்றும் மனித செயற்பாடுகள்னால அழிவடைந்து விட்டது. இதே நேரத்தில் இந்த ஆலயத்தை இப்பொழுது புனரமைப்பு செய்வதற்காக தொல்லியல் திணைக்களம் மற்றும் யாழ்ப்பாண மரபுரிமை மையம் இணைந்து சிவயோகநாதனுடைய குடும்பத்தினருடைய நிதி பங்களிப்புல மீண்டுமானது இவ்வாலயம் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் முதற்கட்டமாக இந்த ஆலயம் தற்போது புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னா பத்தொன்பது லட்சம் ரூபாய் நிதி பங்களிப்புல அவர்களுடைய நிதி பங்களிப்புல வந்து இந்த ஆலயமானது தற்போது புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
வட்டுக்கோட்டை துணைவி சிவனாலயம் நானூறு ஆண்டு கால பழமை மிக்கது. நீண்டகால பராமரிப்பு வழிபாடு இன்மை காரணமாகவும் இயற்கை மற்றும் மனித செயற்பாடுகளினால் தற்போது அழிவடைந்த நிலையில் காணப்படுகின்றது. இந்த ஆலயமானது சோழர் காலத்துக்குரியதாக கருதப்படுகின்றது. இருப்பினும் இந்த ஆலயமானது சோழர் காலத்திற்கு உரியவை அல்ல என்று கூறப்படுகின்றது.
இந்த ஆலயமானது சுண்ணாம்பு கற்களினாலும் முருகை கற்களினாலும் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்துல காலத்திற்கு காலம் புனரமைக்கப்பட்டதுனால இந்த கட்டிட வடிவமைப்பும் மாறுபட்டு கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஆலயமானது சமாதி ஆலயம் என்று சொல்லி கூறப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதே சமயத்துல இந்த ஆலயத்தில் இருக்கிற விக்கிரகங்கள் காணாமல் போயிருக்கிறது. அதிலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில ஆலய விக்கிரகங்கள் தான் இங்கு காணக்கூடியதாக, அதாவது உடைந்த நிலையில் காணக்கூடியதாக இருக்கிறது.
பொதுவாகவே இந்து ஆலயங்களை பார்க்கிற போது நவக்கிரகங்கள் காணப்படும். அந்த நவக்கிரகங்களும் ஒன்றை ஒன்று பார்க்காத மாறுதான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பம்சம் என்னவென்று சொல்லி சொன்னா, நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் ஒரே பார்வை ஒரே பக்க பார்வையை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு இந்த ஆலயத்தினுடைய மிகவும் சிறப்பான ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு அந்த நவக்கிரகங்களை வந்து காண முடியாத சூழ்நிலையில தான் இருக்கின்றது. பொதுவாகவே சிவன் ஆலயங்கள்ல நந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில இந்த ஆலயத்திலும் நந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இதுல அந்த நந்தியினுடைய சிலை வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த நந்தியினுடைய தலையானது சேதமடைந்து காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆலயத்துல மிக சிறிய அளவில் ஒரு தீர்த்த கிணறு காணப்படுகிறது. இதனை தான் நாங்கள் இப்போது பார்க்கிறோம். அதாவது அழிவடைந்த நிலையில தற்போது இந்த தீர்த்த கிணறு எஞ்சி இருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆலயத்துல வந்து மடப்பள்ளியும் தங்குமிட வசதிகள் கொண்டு தங்குமிடமும் வந்து நிர்மாணிக்கப்பட்டிருப்பது சிறப்பான ஒரு விடயமாக இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் இருப்பது அந்த ஒரு இடத்தில் தான். அதாவது இங்கு பூசாரிகள் வந்து இங்கு வந்து நின்று ஆலயங்கள்ல வழிபட்டு அதே சமயத்துல தங்கி செல்லக்கூடிய ஒரு நிலையில வந்து இந்த மடப்பள்ளிகளும் தங்குமிட வசதி கொண்ட அறைகளும் வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஆலயத்தினுடைய இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த கிரந்த எழுத்துக்களினால பொறிக்கப்பட்டு கல்வெட்டுக்கள் வந்து காணப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆலயத்தினுடைய சிவரில் வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிரந்த எழுத்துக்களுடைய வடிவமைப்பாக காணப்படுகிறது. இதனால தான் இந்த ஆலயமானது நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு ஆலயமாக சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய வாயில் தளமாக காணப்படுகிறது. குறிப்பாக இன்னும் ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆலயத்தினுடைய இந்த வாயில் தளத்துல காணப்படுகின்ற இந்த நிலையை பார்க்கிற போது ஒரு தனிக்கல்லினால வந்து செதுக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது.
பொதுமக்கள் நிதி பங்களிப்புடன் யாழ்குடா நாட்டில் பல்வேறு மரபுரிமைகள் புனரமைக்கப்படுகின்றன. பருத்தித்துறை தெருமூடி மடம், சங்கிலியின் தோரண வாயில், புங்குடுதீவு பெருக்குமரம் போன்ற பல்வேறுபட்ட மரபுரிமை சின்னங்கள் பொதுமக்கள் மற்றும் தொல்லியல் திணைக்களத்துடன் இணைந்து புனரமைக்கப்பட்டு வருகின்றன. தொல்லியல் திணைக்களத்தில் பாலசுப்பிரமணியம் கபிலன் தலைமையில் இந்த ஆலயமானது புனரமைக்கப்படுகின்றது.
இன்றைய உலா நிகழ்ச்சியில மரபுரிமை சார்ந்த சிவன் ஆலயம் தொடர்பாக இன்றைய நிகழ்ச்சியில பார்த்திருக்கின்றோம். மற்றும் ஒரு உலா நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை தயாரிப்பாளர் சகிராஜுடன் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன். நன்றி.